வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து தூக்கமின்மை. தூக்கமின்மையில் insomnia. தூக்கமின்மையில் நிறையா பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது நைட்டு படுத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தூக்கத்துக்கு வந்து நிறையா இது இருக்குது, நிறையா வழிமுறைகள் இருக்குது. நான் சொல்கிறேன், அதில் உங்களுக்கு எந்த வழிமுறை மேட்ச் ஆகுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முத்திரை பார்ப்போம். முத்திரையில் வந்து உங்களுக்கு வந்து வாயு முத்திரை. வாயு முத்திரை வந்து இந்த விரலை வந்து நீங்கள் கட்டை விரல் அந்த ஒரு கோடு வருது பார்த்தீங்களா, கட்டை விரலில் கீழ்கோடு, அதில் வந்து தொடுற மாதிரி வச்சு இந்த கட்டை விரலை அந்த விரல்னால் மடக்கி பிடிச்சி இப்படி வாயு முத்திரை, மற்ற 3 விரல் நீளமாக இருக்கணும் உங்களுக்கு. இந்த மாதிரி வாயு முத்திரை பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி வாயு முத்திரை படுத்துட்டு ஒரு மணி நேரம் முன்னாடியே லேப்டாப் ஃபோனு எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி கையில் முத்திரையை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் படுத்துருந்தீங்கன்னா அப்படியே தூக்கம் வந்துடும், தூங்கிடலாம். இது வந்து மன அமைதியை தரும். அதாவது நம்ம மனம் வந்து எங்கேயோ சஞ்சலமாக எங்கேயாவது ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் உங்களுக்கு வந்து இப்போ தான் யாரோ ரொம்ப வேண்டியவங்க இறந்துட்டாங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு தொழிலில் லாஸ் ஆகிருக்கு, இல்லைன்னா ஒரு இடத்துல அவமானப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒன்று மனம் வந்து சஞ்சலப்பட்டுட்டு இருக்குன்னா உங்களுக்கு அதை நினச்சிக்கிட்டே இருக்கும், தூக்கமே வராது. அப்போ வந்து இந்த மாதிரி வாயு முத்திரை பண்ணிங்கன்னா மனம் வந்து, அதாவது உள்ளே இருக்க காற்று அதிகமானாதான் அந்த மாதிரி மன ஓட்டம் இருக்கும். அந்த காற்றை வந்து இது மிதப்படுத்தி உங்களுக்கு தூக்கத்தை தரும், மனதை வந்து அமைதிப்படுத்தி இது தூக்கத்தை தரும். அதுக்கடுத்து உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் வேணும்னா ஆகாய முத்திரை. இந்த முத்திரை உங்களுக்கு ஆகாயம் நல்ல பெருவிரல் இருக்குது பாருங்கள், நடுவிரல், அதை வந்து நீங்கள் கட்டை விரலோட முனையும் நடுவிரல் முனையும் ஒன்றா சேர்ந்துருக்கணும். இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு ஆகாய முத்திரை வச்சிங்கன்னா ஒரு மன அமைதி, நல்ல தூக்கம், அதாவது ஆழ்ந்த தூக்கம் வரும் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சால். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து முத்திரையில் இந்த ரெண்டு இது இருக்குது. அடுத்து வந்து வர்மாவில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வர்மா தடவல், இந்த இடத்த இப்படி லைட்டாக தடவி விட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் படுத்துக்கிட்டே இந்த இடத்துல லைட்டாக இப்படி இப்படி பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் தூக்கம் வந்துடும், தூங்கலாம். இது வந்து வர்மா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்குபஞ்சரில் வந்து P6ன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அது வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த மணிக்கட்டு ரேகை இருக்குது பார்த்தீங்களா, மணிக்கட்டு ரேகையிலேருந்து நம்ம இந்த விரலில் வந்து நீங்கள் இந்த விரல் வேண்டாம், இப்படி 3 விரலை வச்சு அந்த மணிக்கட்டு ரேகை மேலே வச்சு இப்படி 3 விரலை எடுத்திங்கன்னா இந்த இடத்துல உள்ள பாயிண்ட்டு இதுதான் உங்களுக்கு P6. இந்த P6ஐ இப்படி நல்லா படுத்துக்கிட்டு 1:1 இப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக பண்ணால் போதும், ரொம்ப அமுக்க வேண்டாம், வலிக்கும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே படுத்திங்கனாவே உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும். இது பண்ணலாம். இது இல்லைன்னா உங்களுக்கு அடுத்து காய்கறி மருத்துவத்தில் என்னென்னா உங்களுக்கு புடலங்காய் வந்து நம்மளுக்கு வந்து நீட்டு புடலங்காய் கிடைக்கல, நீட்டு புடலங்காய் தான் நல்லது காய்கறி மருத்துவத்தில். ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிறதெல்லாம் குட்டி புடலங்காய் தான் கிடைக்குது. இந்த குட்டி புடலங்காயில் உங்களுக்கு எவ்வளோ வேணும், கா புடலங்காய் இல்லை அரை புடலங்காய் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னமாக கட் பண்ணி விதை கிதை எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரை டம்ளர் தண்ணி நல்லா நல்லா அரைச்சி அரை டம்ளராக வடிகட்டி எடுத்து அதை ஒரு 6 மணி போல் குடிச்சிட்டிங்கன்னா ஒரு 8 மணி 10 மணிக்கெலாம் நல்லா தூக்கம் வரும். அது செய்யலாம். இல்லையா உங்களுக்கு பால் நல்லா கொதிக்க வச்சு, உங்கள் பாலை நல்லா கொதிக்க வச்சு அதில் ஒரு சின்ன ஸ்பூன் அளவு உங்களுக்கு கசகசா போட்டிங்கன்னா, கசகசா போட்டுட்டு அந்த பாலில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். ஏன்னா கசகசா வந்து ஒரு போதை செடியிலேருந்து எடுக்கிறது, அது ஒரு மயக்கம், ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை தரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இல்லையா உங்களுக்கு வந்து தூக்கம் வந்து மூச்சை மட்டும் கவனிச்சிங்கனாவே நல்லா தூக்கம் வரும். படுத்துட்டு நீங்கள் வெறும் மூச்சு மட்டும் எப்படி போயிட்டு உள்ளே போயிட்டு உள்ளே வெளியே வருது அப்படிங்கிறத நீங்கள் மூச்சை மட்டும் கவனிச்சிங்கனாவே நல்லா தூக்கம் வரும். அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி மூச்சு உள்ளே போகிறது வர்றது, வேறு மனம் எங்கேயுமே போகக்கூடாது. மூச்சை மட்டும் எப்படி உள்ளே போயிட்டு வெளியே வருது அப்படின்னு கவனிச்சிங்கனாவே போதும், நல்லா தூக்கம் வரும். இந்த மூச்சை கவனித்தா ஆயுளும் கூடும். மூச்சை கவனி ஆயுள் கூடும்னு பழமொழி இருக்குது. அதனால் நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கூட மூச்சை கவனிக்கலாம். இப்போ தூக்கம் வர்றதுக்கு நைட் படுத்துட்டு நீங்கள் மூச்சை கவனிச்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அதையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் தூங்கலாம். நீங்கள் கண்ட கண்ட மாத்திரை தூக்கம் வரல அப்படிங்கிறதுக்காக தூக்க மாத்திரை போட்டுட்டு தூங்குனீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்தில் நீங்கள் மனநோயாளியாக ஆயிடுவீங்க. ஆனால் தூக்க மாத்திரை இல்லாமல் இயற்கையாக எப்படி தூங்கலாம் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் இயற்கையாக தூங்கணும். தூங்கினா தான் அடுத்த நாள் நம்ம உடம்பு ரீசார்ஜ் ஆகும், நம்மளுக்கு வேண்டிய எனர்ஜி கிடைக்கும், நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா நம்ம அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கோவமாக இருப்பாங்க, ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும் அந்த நாள் நம்மளுக்கு. அதனால் நம்ம தூங்கணும். நம்ம உடம்பு நல்லா தூக்கத்தை கொடுத்தா தான் அடுத்த நாள் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நம்ம உடம்புல உள்ள செல்கள்லாம் தூங்கும்போது தான் புதுப்பிக்கப்படும். அதனால் நல்ல தூக்கத்தை கொடுக்கணும். இந்த இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு எது நான் கரெக்டாக இருக்கோ அதை எடுத்து நீங்கள் உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. நன்றி. வாழ்க வளத்துடன்.